மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம கொஞ்ச நாளாகவே நம்ம பசங்க விளையாடக்கூடிய cricket match ஐ வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வேளை இன்றைக்கி மாடம்பல தர்மமும் கைலாசபுரமும் ப்ளே பண்ண cricket match ஐ தான் நான் ரொம்ப ஷார்ட்ஸாக முடிஞ்ச வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப குறைஞ்ச ஸ்கோர் அப்படிங்கிறனால ஃபுல் லெங்த் வீடியோ போடலை. ஃப ஃபஸ்ட்டு டாஸ் வந்து கைலாசபுரம் தான் வின் பண்ணிச்சு. நம்ம ஏரியாவை பொறுத்தவரையில் டாஸ் வின் பண்ணாலே எப்போ பேட்டிங் கிடைக்கும் தான் எதிர்பார்த்துட்ருப்போம். அந்த வகையில் டாஸ் ஜெயிச்சோன்னா கைலாசபுரமும் பேட்டிங் இறங்கிட்டாங்க. அதில் வந்து நம்ம மாடம்பல அப்படின்னு பேர் போட்டிருந்தாலும் நம்ம பசங்க எல்லோரும் சேர்ந்து தான் விளையாடுவாங்க. நம்ம ஊர் பசங்க அவங்க எல்லோரும் சேர்ந்து. இதில் வந்து ரியோ, அபினேஷு, ஸ்டெபின்னு, இந்த ஜோஸ் என்கிற தோசை, ஸ்ரீதரு, ஃப்ரிட்ஜின்னு இன்னும் நிறைய பேர் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பசங்க தான். இந்த மாதிரி எல்லோரும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம விளாண்டுட்டு இருந்தோம். நம்ம வந்து பவுலிங் தான் போட்டுட்ருக்கோம். நம்ம பசங்க நல்லாவே பவுலிங் போட்டாங்க. மொத்தம் எட்டு ஓவர் மேட்ச் அப்படிங்கிறதுனால அவங்க ஸ்கோரும் ரொம்ப கம்மி. டுவெண்ட்டி செவன் என்னமோ தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேலே அவங்களால ப்ளே பண்ண முடியல. இதில் வந்து ரிகோ வந்து நல்லாவே பவுலிங் போட்டிருந்தான். ரன் அண்ட் ஒரு ஆளுக்கு மேக்ஸிமம் ரெண்டு ஓவர் தான், மொத்தம் நாலு பவுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரியோ வந்து சூப்பராக அந்த ரெண்டு ஓவரையும் நல்லா போட்டு கட்டுப்படுத்திட்டான் அப்படின்ட்டு சொல்லலாம். நம்ம பசங்க சும்மா தாறுமாறாக பவுலிங் போட்டாங்க அப்படின்ட்டு சொல்லணும். ஏன்னா எட்டு ஓவருக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வந்து குறைஞ்ச ஸ்கோர். அவங்களால பெரிய ஸ்கோரை அச்சீவ் பண்ண முடியல. அந்தளவுக்கு நம்ம பசங்க வந்து சூப்பராக பவுலிங் போட்டிருக்கிறதுனால வந்து நமக்கும் பேட்டிங்கு ரொம்ப சிம்பிள் அப்படின்ட்டு சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா நம்ம இதுலையும் பேட்ஸ்மேன் அபினேஷு, ஸ்டெபினு, ரிகோ, ராஜா எல்லாருமே பேட்ஸ்மேன் தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேட்ஸ்மேன் இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்கோரே கிடையாது. நாலு ஓவருக்குள்ளேயே மேட்ச் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இவங்க இதில் ஒரே ஒரு அண்ணா மட்டும் கொஞ்சம் ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க தான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் என்னவோ தான் அவங்களுடைய பவுண்ட்ரிஸாக இருக்கும். மீதி எல்லாமே சிங்கிள்ஸ்லேயே ரன் ஓடி எடுத்துக்கிட்டாங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட் பேட்டிங் முடிஞ்சிட்டு ஓகே செகண்ட் பேட்டிங் நம்ம பசங்க இறங்கியாச்சு. ஸ்டெபினும் அபினேஷன் தான் ஓப்பனிங் இறங்கிருங்க. வழக்கமாக இவங்க ரெண்டு பேரும் தான் இறங்குவாங்க. இல்லை அப்படின்னா இவங்களுக்கு மாச்சாட்டு ஒன்று அபினேஷ் இல்லைனா ஸ்டெபின் யாரையாவது மாற்றி விட்டுட்டு ராஜா இறங்குவான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன் டவுன் இல்லைனா கொஞ்சம் ஒரு கூட ரெண்டு விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் ரியோ ப்ளே பண்ணுவான். இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கும் டீமுக்குள்ளே. ஏன்னா இவங்க எல்லோரும் கொஞ்சம் நல்லாவே ப்ளே பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ஸ்கோராக இருந்தாலும் கிட்டத்தட்ட நம்ம நெருக்கி கொண்டு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட பசங்க தான் நம்ம பசங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெபின் வந்து அவ்வளோ ஈஸியாக விக்கெட்டை கொடுக்க மாட்டான். நல்லா சிங்கிள் மேக் பண்ணுவான். அப்பப்போ பவுண்ட்ரிஸும் இடையில அடிச்சுப்பான். அபினேஷ் அப்படி கிடையாது. அவன் வந்து நம்ம டீமில் ஒரு அதிரடிக்கு பேர் போன ஆள் அபினேஷ் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்தியாவுக்கு எப்படி ஒரு சேவாக்கோ அதே மாதிரி தான் எப்போனாலும் அப்படி சொல்லலாம். அந்தளவுக்கு கண்டிப்பாக அடிப்பான். ரெண்டு பால் நின்னாலும் அதில் ஒரு சிக்ஸு ஃபோர் கண்டிப்பாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு பேட்ஸ்மேன் தான் அபினேஷ். இந்த மாதிரி தான் நம்ம டீமில் ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் பற்றி நம்ம அடுத்த வீடியோக்களை வர வர பார்க்கலாம். ஓகே மக்களே, இதே மாதிரி கண்டினியூவாக நம்ம cricket பற்றிய வீடியோ ஃபுல் வீடியோ போடணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தகவல்களை நம்ம வந்து வழங்கிக்கிட்டே இருக்கலாம். நன்றி மக்களே, பை பாய்.